சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்லி அடம்பிடிச்சு செய்கிற என் பொண்ணை இன்னைக்கு வந்து பாதியிலேயே என்னால் சமைக்க முடியாதுப்பான்னு ஓடிட்டாங்க. அந்த அளவுக்கு இதை செய்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம் நாங்கள். ஆரம்பித்ததுலேருந்தே எல்லாமே ஒரே தடங்கலாக தாங்க இருந்துச்சு. ஒரு கமெண்ட்ஸில் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்களே, நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை செய்ய ஆரம்பித்தோம். இதுக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு தண்ணியும் அரை கப்பு வெல்லமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வந்து அந்த வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துட்டு திருப்பியும் அதை ஒரு பேனில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம். இப்போ வந்து நம்ம ஒரு நாளாக தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்ச ஒரு பொருளை தான் இதில் சேர்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு இந்த மாவு மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும் அப்படின்னாங்க. லைஃப்லேயே ஃபஸ்ட் டைமாக இந்த மாவை நான் பார்க்குறேங்க. நம்ம கப்பக்கிழங்கெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த கப்பக்கிழங்கோட மாவை தான் வந்து கடையில் போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தில் ஒரு கப்பு மாவை போட்டு மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லி மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். பார்த்தா மாவு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. ஆனால் வந்து தண்ணியாகவே இருந்தது. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் மாவை கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு அரை கப்பு மாவையும் கொட்டி கிண்டுனா ஸ்பூனே நெளியிற அளவுக்கு மாவு கெட்டி ஆயிடுச்சு. ஒரு படத்தில் வர மாதிரி மாவு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம்னு ஒரு வழியாக ஊற்றி இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சாச்சு. இந்த மாவை பிணையும் போதே இது நல்லா வராதுன்ற முடிவுக்கு நானும் என் பொண்ணு வந்துட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, பாதி கிணறு தாண்டியாச்சு, மீதியையும் தாண்டிடலான்னு சொல்லிட்டு பிணைய ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக பண்ணணும். எப்போவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக பண்ணுறது கீதிகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த குட்டி குட்டி பால் பண்ணுறதுல தான் டென்ஷன் ஆகி கீதிகா இந்த வேலையவே நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஏன்னா இந்த மாவு அவ்வளோ திக்காக இருந்ததுங்க. இதை நல்லா ப்ரெஷர் போட்டு நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விரலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால குழந்தை என்னால் முடியாதுன்னு கிளம்பிட்டாங்க. நானே வந்து அதை ஃபுல்லாக பால்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கிடையில் ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சமாக வந்து டீ தூள் போட்டு அந்த டிகாஷன் தண்ணியும் எடுத்து வச்சாச்சு. நம்ம உருட்டி வச்சிருந்த பாலை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான போபா ரெடி ஆயிடுச்சு. அந்த ரெடியான போபாவை ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஹனியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு கிளாஸில் போபாவும் போட்டு கொஞ்சம் ஐஸ் கியூபு, அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டீ டிகாஷனு, சில்லுன்னு மில்க் இதெல்லாம் ஊற்றுனோம்னா நமக்கு சூப்பரான போபா டீ ரெடி. நம்மக்கிட்ட பெரிய ஸ்ட்ரா இல்லாதனால போபா வந்து ஸ்ட்ராவில் வரவே இல்லை. குழந்தைங்க அப்புறம் ஸ்பூன்லேயே எடுத்து எடுத்து குடிச்சிட்டாங்க.